ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் தற்சமயம் என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது? போக்குவரத்து கழகத்துடைய புதிய அப்ளிகேஷன் வெளியிட்ட தடை செய்யப்பட்டிருக்கா? ஒரு லைசன்ஸ் உள்ளவர்களுக்கும் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத மாற்றி அமைச்சிருக்காங்களா? இல்லை தமிழக அரசு போக்குவரத்து கழகத்துல தற்சமயம் குறைந்த அளவு விண்ணப்பிச்சதுனால விண்ணப்பத்தை மாற்றி அமைப்பாங்களா? விண்ணப்பிக்கும் தேதியை மாற்றி அமைப்பாங்களா? ஸோ இது குறித்து எல்லாமே இந்த வீடியோ தகவலில் நீங்கள் முழுமையாக கா பார்க்க போறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போதான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு நல்லா கிளியராக புரியுங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகம். ஸோ இந்த போக்குவரத்து கழகத்தில் டிரைவர், கண்டக்டர் இதை வந்து எடுக்கிறதுக்கு தற்சமயம் ஒரு அறிவிப்பை விட்டிருந்தாங்க கடந்த மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி. ஸோ அதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஒன்று வரைக்கும் வச்சிருக்காங்க. ஆனால் அப்ளிகே அப்ளை செய்தவர்களுடைய எண்ணிக்கை ஸோ கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு போஸ்டிங்க்கு வந்து ஒரு ஏழாயிரம் பேர் தான் அப்ளையே பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் இந்த அளவுக்கு குறைவான அப்ளிகேஷன் வந்திருக்கு? இது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கேக்கு, இந்த கேள்வியே வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சையாக இருக்குது. ஸோ ஒரு டி இதை நம்ம T R B apply application, TET application, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டி குரூப் ஃபோர் அப்ளிகேஷன், இந்த மாதிரி அப்ளிகேஷன் வந்தால் வெறும் ஐயாயிரம் போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க. ஆனால் இதுக்கு ஏன் இவ்வளோ கம்மியாக அப்ளிகேஷன்ஸ் வந்திருக்கு? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் வந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகமே இவர்களை ஃபில்டர் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இதில் யார் யாரெல்லாம் நீக்கப்படுவார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் தனியாக வச்சிருந்தீங்கன்னா நீங்களும் இதுக்கு எலிஜிபிள் கிடையாது. டிரைவிங் லைசன்ஸ் இதை கண்டக்ட் லைசன்ஸ் தனியாக வச்சிங்கன்னா நீங்களும் எலிஜிபிள் கிடையாது. ரெண்டுமே வச்சுக்கணும், பதினெட்டு மாதம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எலிஜிபிள் அப்படின்றத போக்குவரத்து கழகம் சொல்லிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மறைமுகமாக முழுக்க முழுக்க எஸ்சிடிசிக்கு தான் நாங்கள் எடுப்போம் அப்படின்றத போக்குவரத்து கழகத்தை சார்பாக கிளியராக நமக்கு சொன்ன ஒரு அறிகுறி. ஏன்னா ஒரு மறைமுகமாகவே சொல்லிட்டாங்க. தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து போக்குவரத்து ஊழியர்கள் எடுப்பது ரொம்ப வேதனைக்குரியது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் பத்து வருஷமா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டிட்டு இருக்காரு, டிரைவரா இருக்காரு, தனியார் பஸ் ஓட்டிட்டு இருக்காரு, வெறும் டிரைவிங் லைசன்ஸ் மட்டும் தான் இருக்காரு. ஒரு நல்ல பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸான டிரைவரை நம்ம இழக்கணும் அப்படின்னா இந்த வேலை வாய்ப்பால கண்டிப்பா இழக்க நேரிடும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு லைசன்ஸ் தான் அவர்கிட்ட இருக்கு, கண்டக்ட் லைசன்ஸ் அவர் எடுக்கவே கிடையாது. இந்த அப்ளிகேஷனுக்கு அவரால் போட முடியாது, ஓகேங்களா? ஆனா கண்டக்ட் லைசன்ஸு டிரைவிங் லைசன்ஸு ரெண்டு இருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை குறைவு. அவங்கள மட்டும்தான் நாங்கள் எடுப்போம். அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அரைக்குறையா ஓட்டினாலும் சரி, கண்ணு தெரியாமல் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எப்படி இருந்தாலும் அவங்கள மட்டும்தான் நாங்கள் எடுப்போம் அப்படின்ட்டு TNSTC வந்து இந்த அப்ளிகேஷனை விட்டுருக்காங்க. ஸோ இதில் இதை வந்து பார்த்தீங்கன்னா தடை செய்யுங்க, இந்த அப்ளிகேஷனே வேண்டாம், இப்படி ஒரு அப்ளிகேஷன் நீங்கள் விடுறதுக்கு விடாமலே இருந்துக்கலாம் அப்படின்ட்டு நிறைய தொழிற்சங்கங்கள், தமிழக அரசு போக்குவரத்து கழ கழகத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சங்கம் பக்கம் இருக்கு. அந்த தொழிற்சங்கங்கள் வந்து வலியுறுத்திருக்காங்க. ஏன்னா ஒன்று கொடுக்குறீங்கன்னா கரெக்டாக கொடுங்க, ஏன்னா பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறீங்க, அதையாவது ப்ராப்பராக கொடுங்க அப்படின்ட்டு கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிசிசி என்ற நியமன முறையை வந்து விரைவில் வந்து தடை செய்ய போறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து எப்படி தடை செய்ய போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு லைசன்ஸ் உள்ளவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம், மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு கோர்ட்ல கேசஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னொரு ஓரிரு தினங்கள்ல இந்த அப்ளிகேஷன்ஸவே டோட்டலாக தடை செய்வாங்க. அப்ளிகேஷன் சார்ஜஸும் அதிகமாக இருக்குது. ஏன்னா தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரு, ஆசிரியர் தேர்வு வாரியம், இந்த மாதிரி பல தேர்வு வாரியங்கள், டிஎன்இபி எல்லாமே இருக்கு. இவர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸஸும் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வாங்கியிருக்காங்க. ஸோ இது ஒரு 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 கவர்மெண்ட்டே ஒரு ஸ்கேமான்ற அளவுக்கு நமக்கே தெரியல. ஃபீஸஸும் அதிகமாக இருக்கு, குறைவான அப்ளிகன்ஸ் தான் போட்டிருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் முடியுன்றது ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. இந்த போக்குவரத்து கழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஃபீஸஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ ஃபீஸஸ் வாங்கினா பட் குறைவான எண்ணிக்கையில தான் அப்ளிகன்ஸ் இருக்காங்க. ஆனால் அது அது வந்து இப்போ நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் கேள்விக்குறியா இருக்கு. அப்ளிகன்ஸ் குறைவா இருக்கிறதுனால அப்ளிகன்ஸ் அதிகப்படுத்தலாம் அப்படின்ட்டு போக்குவரத்து துறை வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. எப்படி அப்ளிகன்ஸ் அதிகப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த பதினெட்டு மாசம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்ற ஆண்டு லாஸ்ட்ல வரைக்கும் வச்சிருந்தாங்க. அதை கொஞ்சம் தளர்வு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ இருபது ஏப்ரல் வரைக்கும் அதை கொண்டு வந்துடலாம், இன்னொரு நாலு மாசம் அந்த எக்ஸ்டெண்டாக இருக்கட்டும், இந்த பதினெட்டு மாசத்தை வந்து முதற்கட்டமாக எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த எல்லாமே அன்அஃபிஷியலான தகவல் தான். ஸோ அஃபிஷியலாக இன்னும் அவங்க சைடு இருந்து எந்த விதமான டிக்ளரேஷனு, நோட்டிஃபிகேஷனுடைய மாடிஃபிகேஷன் எதுவுமே இன்னும் வரலைங்க. ஸோ இது எல்லாமே அன்அஃபிஷியலான ஒரு சில தகவல்கள் மட்டும்தான், போக்குவரத்து அதிகாரிகளுக்குரிய தகவல் மட்டும் தான் நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ சில தரப்பு வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அப்ளிகேஷன் டைமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் தான் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரொம்ப ரொம்ப லீஸ்டான அப்ளிகன்ட் மட்டும்தான் அப்ளை பண்ணியிருக்காங்க இந்த ஜாபுக்கு. ஸோ கொஞ்சம் தளர்வு கொடுங்க, ஒரு லைசன்ஸ் கொடுக்குறவங்களுக்கும் போடணும், அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்ட்டு நிறைய அதிகாரிகளும் குறிப்பிட்டு சொல்றாங்க. அதனால இதெல்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அப்ளிகன்ட் நிறைய பேர் வரணும், இன்னும் நிறைய பேர் போடணும். அதனால ஏன்னா ஒரு இன்னொரு இருபது நாள், இன்னொரு பத்து நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் முப்பது இறுதியா இருக்கும் அப்படின்ற அளவுக்கு எதிர்பார்க்கப்படுது. அப்ளிகேஷன் டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குங்க. ஸோ அந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பத்து நாள், அதிகபட்சம் ஒரு பத்து டு பதினஞ்சு, ஸோ மே ஐந்தாம் தேதி வரைக்கும் கூட கொடுக்கலாம். ஒரு அளவுக்கு ஒரு பதினஞ்சு தினங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ற, பத்து நாள் கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். ஏன்னா இவ்வளவு நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து துறையில வேலை வாய்ப்பு வந்திருக்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சி செய்தியாக தான் இருக்கு மக்களுக்கு.
ஏன்னா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்ளை பண்ணாமல் இருப்பாங்க. நிறைய டிரைவர்ஸ் கண்டக்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூருக்கு போயிருப்பாங்க. அவங்களுக்கு அப்ளிகேஷன் விட்டதும் தெரியாது. ஸோ நல்ல ஒரு டிரைவரை இழக்க நேரிடும் அப்படின்றதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை எப்போ அறிவிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி. ஸோ கண்டிப்பாக ஒரு ஒரு பத்து நாட்கள், பத்துலேருந்து ஒரு பதினைந்து தினங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இந்த அறிவிப்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் தற்சமயம் போயிட்டு இருக்கு. ஸோ டிரைவர் கம் கண்டக்டர் இந்த பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் ரொம்ப மோசமாக பேசப்படுதுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பணியிடங்களை நீங்கள் எடுக்கிறதுக்கு எடுக்காமலே இருந்துக்கலாம். ஸோ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் தனியாக கொடுங்க, க கண்டக்டர் தனியாக கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் பணிச்சுமை அதிகமாக இருக்குது. அதனால காலி பணியிடங்களை உடனடியாக விரைந்து நிரப்ப வேண்டும் அப்படின்ற விஷயத்தை ஒரு முக்கிய கோரிக்கையாக வச்சிருக்காங்க. ஸோ தற்பொழுது இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், அதாவது கண்டக்டர் டிரைவர்கள் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். அதே சமயத்தில் அடுத்த கட்டமாக பார்க்கும்போது நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தான் நம்மளால பார்க்க முடியும். ஸோ அந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ்டிசி கேஸ்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ டிஎன்எஸ்டிசியை பொறுத்த வரைக்கும் விண்ணப்பிக்கிறத ஒரு டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக விண்ணப்பிக்க முடியல. கண்டக்ட் லைசன்ஸ் வச்சு ஒரு இருபது வருஷமா நான் கண்டக்ட் லைசன்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். நான் தனியாரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்டராக ஓட்டிட்டு இருக்கேன். எனக்கு எல்லா ரூட்டுமே தெரியும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்டர் கொடுங்க, தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேவா வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது எல்லாமே கேசஸாக மாறுது. ஸோ புதிய அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் எப்படி வரும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். புதிய அறிவிப்பு ஒரு வகையில வெளியிடப்படுமாயின் டிரைவர் கம் கண்டக்டர் இந்த பணியிடங்களை நீக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா எஸ்சிடிசிக்கு மட்டும்தான் இது வந்து செல்லுபடியாகும். டிஎன்எஸ்டிசியை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் தனியாக கண்டக்டர் தனியாக தான் டியூட்டி வராங்க. ஸோ ஒரே ஒருத்தரே வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்டராகவும் டிரைவராகவும் செயல்படுவது கிடையாது. டிரைவர் தனியாக வராங்க, கண்டக்டர் தனியாக தான் வராங்க. ஸோ அதனால் டிரைவர் தனியாக கண்டக்டர் தனியாக எடுக்கணும். டிரைவிங் லைசன்ஸ்க்கு மதிப்பு கொடுக்கணும். அதனால கண்டக்ட் லைசன்ஸ்க்கு நீங்கள் மதிப்பு கொடுத்தா மட்டும்தான் டிரைவர் தனியாக கண்டக்டர் தனியாக எடுக்க முடியும் அப்படின்றத நிறைய பேர் கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ இந்த கோரிக்கைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் அரசு தரப்புல இருந்து ஒரு சில முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட இருக்கு. அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் விரைவில் போக்குவரத்து துறையில தலையிட்டு இதை வந்து முடிச்சு வைப்பாரு அப்படின்றத நாம நிச்சயமா எதிர்பார்க்கலாங்க. ஸோ மக்களே கவலையப்பட வேண்டாம். போக்குவரத்து கழகத்துல புதிய அறிவிப்பு வெளியாக இருக்கு. நோட்டிஃபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா அதை அப்ளை பண்ற டேட்டு ஏப்ரல் இருபத்தி ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்துல இருந்து ஒரு பதினைந்து தினங்கள் எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.